அவர்கள் விருப்பத்தின் பேரில் இந்த பாடல் ஒளிபரப்பப்பட்டது. சூப்பரான சாங். Thank you ma'am. எனக்கு இந்த சாங் ரொம்ப பிடிக்கும். அடுத்தபடியாக ஒரு கவிதை. காலங்கள் கதை சொல்லட்டும், சோகங்கள் உறங்கச் செல்லட்டும், கதிரவன் வெல்லட்டும், உழைப்பின் வியர்வையை காற்றால் துடைக்கட்டும், காலம் எல்லாம் காதல் மழை பொழியட்டும், காகிதத்தில் கவிதைகள் ஓவியமாகட்டும், ஓவியத்தில் உன் முகம் காவியமாகட்டும், உன்னை நேசிக்கும் இதயம் என்னுள் மட்டுமே இருக்கட்டும், என்னுள் இருக்கட்டும், என்னுள் மட்டுமே இருக்கட்டும். முகில்மதி எஃப்எம்மின் ஆர்ஜே சுஜாதா பாரதி இணைப்பில் இருக்கிறேன். நம்மளோட அடுத்த ஆர்ஜே வளர்மதி மேம், அவங்களுக்காக அவங்க கேட்ட சாங் என்ன சாங் தெரியுங்களா? வளர்மதி மேம் கேட்ட சாங் கூ கூ காதல் பரிசு என்னும் திரைப்படத்திலிருந்து கேட்கலாம் வாங்க. இந்த முகில்மதி எஃப்எம்ஐ கேளுங்க கேளுங்க, கேட்டுக்கிட்டே இருங்க. இது கமல் ஹிட்ஸ்.